திரு சுஜாதா அவர்கள் எழுதின நியாயங்கள் இரண்டாவது பாகம் இதோ உங்களுக்காக. கேட்டேன், ஏதாவது அழுகிற சத்தமா? எருமை மாடா? அல்லது பக்கத்து வீட்டில் ஹார்மோனிய பெட்டி அலறலா? ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பொறுங்க. அடுத்த நிமிஷம் அந்த சப்தம் என்னை தாக்கியது. ஐயோ ஐயையோ, என்னை விட்டுடுங்க எஜமா, ஐயோ போச்சு, முழங்கால் போச்சு, கை போச்சு, மண்டையில் மட்டும் அடிக்காதீங்க எஜமா. ஒரே அலறல். குரலில் அத்தனை வலியும் தென்பட்டது. அச்சம், துன்பம் எல்லாவற்றுக்கும் எல்லையாக பெரிய குரலில் அலறல். காலையிலேருந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த அலறல் என்றாள் மனைவி. யாரோ யாரையோ அடிக்கிறாங்க. அப்பா கண்டுபிடிச்சிட்டிங்களே, பின்பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன், அங்கே நடக்கிறது இந்த பூஜை. வருஷம் பூரா இந்த அலறல் கேட்குமா. இதனால தான் இதுக்கு முன்னால் இருந்தவங்க காலி செஞ்சுட்டு போயிட்டாங்களாம். ஐயோ முட்டி முட்டி போச்சு, விட்டுடுங்க முதலாளி. ஆனால் இது நாள் வரைக்கும் அந்த சப்தம் கேட்கலையே. பின்னால் போலீஸ் ஸ்டேஷன் இருந்ததா என்ன? வசுந்தரா இங்கே வா என்று வாசல் கேட்டில் நாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணை கூப்பிட்டாள் என் மனைவி. வசுந்தரா, தினம் இந்த சத்தம் கேட்கறதா? வீரபத்ரையா டியூட்டியில் இருந்தால்தான் கேட்கும், அவர்தான் அப்படி அடிப்பார். வீரபத்ரையா யாரு? இன்ஸ்பெக்டர். அவர்தான் கைதிகளை போட்டு அடிப்பார், கொலை பண்ணிடுவார். அட பாவி, வீரபத்ர ஐயாவோ சூரபத்ர ஐயாவோ எனக்கு தாங்கலை. ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி அடி மண்டையில் படுகிறதா முட்டியில் படுகிறதா என்று சொல்லி சொல்லி அலறுகிறான். ரா தூக்கம் வராது. இந்த மாதிரி சத்தம் எனக்கு உதவாது, எனக்கு தாங்காது, 3 நாளில் பைத்தியம் பிடிச்சிடும் என்றாள். சற்று நேரம் மௌனமாக இருந்தேன். வீடு பார்க்குற போது இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமோ? என்ன செய்ய சொல்கிற என்றேன் எரிச்சலுடன். வேற வீடு பார்க்க சொல்கிறேன். வேற வீடா? எண்ணி 15 நாள் ஆகல, மறுபடியும் கிருஷ்ணப்பாவா? ஐயோ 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 என்றது நான் அல்ல, பின்பக்கம். என்னடா 200 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய வீடு கொடுக்குறானேன்னு யோசிக்க வேண்டாம். போச்சு, உயிர் போச்சு. என்னய்யா இங்கே போய் அடிக்கிறீங்க? எம்மாடி ஆத்தாடி, வேண்டாங்க, பெல்ட் வேண்டாங்க. நம்ம வீட்டில் தான் நன்னா கேட்குமா.
வீரபத்ரையா பெயரிலேயே மீசை இருந்தது. தாட்டியாக ஆஜானுபாகுவாக இருப்பார் போல, இரத்தத்தை கண்டு பயப்படாதவர் போல இருக்கிறது. சாதாரணமாக அண்டை வீட்டு கலகம் சண்டை என்றால் என்ன செய்வார்கள்? போலீஸ் நிலையத்தில் புகார் செய்வார்கள். போலீஸ் நிலையத்திலிருந்தே சத்தம் வருகிறது. யாரிடம் புகார் செய்வது? யோசிக்க வேண்டிய விஷயம். காபி டிஃபன் சாப்பிட்டு விட்டு பின்புறம் சென்றேன். அடுத்த தெருவில் இருந்த போலீஸ் நிலையத்தின் பின்புறம் எங்கள் வீட்டு பின்புறத்துடன் ஒட்டி கொண்டிருந்தது. சுவர் உயரமாக இருந்தது. துணி துவைக்கிற கல்லில் ஏறி நின்று எட்டி பார்த்துவிட்டு உடனே இறங்கிவிட்டேன். ஏன், என்ன அங்கே என்றாள். ஒரு ஆளுக்கு மூக்கெல்லாம் ரத்தம். அடுத்த தெருவுக்கு நடந்து சென்றேன். அந்த போலீஸ் நிலையத்தின் முகப்பு தெரிந்தது. ஆர்க் வளையத்தில் C3 police station என்று எழுதியிருந்தது. ரோஜா வர்ண குரோமோசோம் சிவப்பு பெயிண்ட் அடித்திருந்தது. சில கான்ஸ்டபிள்கள் இருந்தார்கள். ஜீப் நின்று கொண்டிருந்தது. வீரபத்ரையா உள்ளேதான் இருக்க வேண்டும். தோளில் சவுக்கத்தை போட்டுக்கொண்டு சிலர் நின்று கொண்டிருக்க ஒரு கான்ஸ்டபிள் என்னை பார்த்து, என்னையா பார்க்குற என்று கேட்டார். ஏய்யா, உங்களுக்கே நல்லா இருக்கா? மாட்டை அடிக்கிறாப்புல அடிக்கிறீங்களே, அவன் மனுஷன் இல்லையா? உங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டிகள் கிடையாதா என்று கேட்க தைரியம் இல்லாமல் ஒன்றுமில்லை என்று கூறி வீடு திரும்பினேன். நான் என் வாழ்நாளில் இதுவரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் நுழைந்தது கிடையாது. ஸ்ரீரங்கத்தில் என் நண்பனின் சைக்கிளில் விளக்கு இல்லாமல் போனதற்காக ஒரு தடவை ஒரு போலீஸ்காரர் காற்றை பிடுங்கிவிட்டதுடன் சரி. சட்டத்துக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் ஏற்படவில்லை. இப்போது போலீஸுக்கு எதிராக புகார் செய்ய திராணி இல்லை எனக்கு. இருந்தும் என் மனைவி சொன்னபடி அந்த சத்தம் சகிக்க முடியவில்லை. பல நாட்கள் ராத்திரி 2 மணிக்கு திடீரென்று அலறல் கேட்கும். இந்த வீரபத்ரையாவுக்கு ஒரு கால அட்டவணையே கிடையாதோ? எந்த வேளையில் நிமிர்த்தி கட்டுவது என்ற ஒரு விவஸ்தை வேண்டாமா? இன்னைக்கு வியாழக்கிழமை, இந்த வீரபத்ரையா யாரையும் அடிக்க மாட்டார், நிம்மதியாக தூங்கலாம் என்று சொல்ல முடியாது. எப்போது வேண்டுமானாலும் அலறல் கேட்கும். வீரபத்ரையாவை பார்க்காமலேயே அவர் மேல் வெறுப்பு அதிகமாயிற்று. என்ன மனுஷன் இப்படியா அடிப்பது? மனிதாபிமானம், மனிதத்தன்மை இதெல்லாம் கூட வேண்டாம். ஆனா கருணை? யாரும் இந்த வீட்டில் 3 மாசத்துக்கு மேல் இருந்தது இல்லையா? 3 மாசம் அவ எப்படி இருந்தான்னு ஆச்சரியமா இருக்கு. இரு சாவித்ரி, அதற்கு ஒரு வழி பண்றேன்.
ஒரே வழி வீட்டை காலி பண்ணுறது. போலீஸுடன் நம்மால் மன்றாடி கொண்டிருக்க முடியாது. பார்க்கலாம் என்றேன். யாராவது கழுத்தில் மணி கட்ட வேண்டாமா? எல்லோரும் காலி பண்ணி கொண்டிருந்தால் எப்படி? இந்த அராஜகத்தை எப்படி நிறுத்துவது? எனக்கென்னவோ போலீஸுக்கு அப்படி அடிக்க உரிமை கிடையாது என்று தோன்றியது. அப்படி அடிப்பது சட்டவிரோதமானது, குரூரமானது. சட்ட காவலர்களே சட்டத்தை மீறினால்? என் நண்பன் வக்கீல் கணேஷிடம் கேட்டேன். கேஸ் போட முடியாதுடா, போலீஸ் சூப்பரிண்டென்ட்டுக்கு புகார் லெட்டர் எழுதலாம் என்றேன். சரி, போட்டுடலாம் கணேஷ். ஆனால் அதில் ஒரு அபாயம் இருக்குது. அந்த இன்ஸ்பெக்டர் குறு கட்டிண்டு ஒரு நாள் உன்னையும் அது மாதிரி உதைச்சா தாங்குமா உனக்கு? இந்த ஆளை மாற்றிடலாம், ஆனால் இன்னொரு சஞ்சப்பா வருவார். அவர்களுக்குள்ள ஒத்துமை ஜாஸ்தி, டின் கட்டிடுவான் உன்னை. சத்தியமாக தாங்காது, வேண்டாம். ஒன்று செய்ய, வேற பேரில் ஹிந்து எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதி போடு. அவங்க பிரசுரிச்சா இதை விசாரிப்பாங்க, கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். என்ன செய்வாங்க? அடிக்கிறத நிறுத்த மாட்டாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனை ரெசிடென்ஷியல் ஏரியாவிலிருந்து தள்ளி வேறு இடத்துக்கு மாற்றலாம். கணேஷ் யோசனைப்படி எழுதப்பட்ட என் பிரசித்தி பெற்ற கடிதம் செப்டம்பர் 18ஆம் தேதி பிரசுரமாகியது. அன்புள்ள ஐயா, பெங்களூர் போலீஸு குற்றவாளிகளிடமிருந்து உண்மையை வரவழைக்க எவ்வளவோ முயற்சிகள் இருக்கலாம், எடுக்கலாம். ஆனால் ராஜாஜி நகர் C3 police நிலையத்தின் முறை எல்லாவற்றுக்கும் சிகரம். நிலையத்துக்குள் செல்பவர்கள் அடிபட்டு அலறும் அலறலில் திடுக்கிட்டு விழித்து எழுந்த அக்கம் பக்கத்தினர்கள் ஏராளம். போலீஸ் தன் முறைகளை மாற்றிக்கொள்ளும் என்று தோன்றவில்லை. இடத்தையாவது மாற்றிக்கொள்ளக்கூடாதா? இப்படிக்கு தங்கள் தூக்கம் இல்லாத JV Varma. JV Varma என்பவன் என்னுடன் SSLC படித்தவன். இப்போது அமெரிக்காவில் இருக்கிறான். கடிதம் பிரசுரமான மூன்றாவது நாள் மாலை என் வீட்டு வாசலில் போலீஸ்காரர் ஒருவர் வந்து நின்றார். எனக்கு வயிற்றுக்குள் புளி கரைத்தது. என் மனைவி வெலவெலத்து போனாள். வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், பேசாமல் வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். இரு, நான் தான் எழுதினேன்னு யாராலும் நிரூபிக்க முடியாது. சீக்கிரம் வாங்க என்று கான்ஸ்டபிள் அதட்டினான். எதற்கும் கணேஷுக்கு ஃபோன் பண்ணிவிடலாமே என்று தோன்றியது. என் வாழ்க்கையில் முதல் முறையாக போலீஸ் நிலையத்திற்குள் நுழைந்தேன். வாசல் புறம் சைக்கிள் இருந்தது. மர மேஜை இருந்தது. ஆயுதங்களை சுவரோரம் சாய்த்து வைத்திருந்தனர். ஈட்டி ஈட்டியாக கம்பி தெரிந்தது. இடது பக்கத்து அறைக்கு இழுத்து சென்றார்கள். அங்கே இள வயசாக ஒரு போலீஸ் அதிகாரி அமர்ந்திருந்தார். மேஜை மேல் ஜே வீரபத்ரையா என்று எழுதிய சிறிய பிளாஸ்டிக் போர்டு இருந்தது. இவரா?
இன்ஸ்பெக்டருக்கு 26 வயசு தான் இருக்கும். நறுக்கின மீசை, நன்றாக வெட்டிவிடப்பட்ட கிராப்பு, கண்களில் மென்மையும் நளினமும் தெரிந்தன. துல்லியமாக உடையணிந்திருந்தார். என்னை பார்த்து சிரித்த பற்கள் ஒழுங்காக இருந்தன. வாங்க உட்காருங்க என்று எதிர் நாற்காலியை காட்டினார். அவர் கைத்தடி பளபளவென இருந்தது. அதை உருட்டி கொண்டிருந்தார். என்னையே கூர்மையாக பார்த்தார். மேஜை மேல் எக்ஸ்பிரஸ் விரிந்திருந்தது. அதை எடுத்து, போலீஸ் தன் முறைகளை மாற்றிக்கொள்ளும் என்று தோன்றவில்லை, இடத்தையாவது மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று வாசித்து, சரியாக உட்காருங்க மிஸ்டர் வர்மா என்றார். என் பெயர் பிரகாஷ் என்றேன். ஆனால் ஜேவி வர்மாங்கிற பேரில் லெட்டர் எழுதுவீங்க இல்லையா? இது நான் எழுதினதில்லை, இது நீங்கள் எழுதினது தான். என்ன ஆதாரத்தின் பேரில் சொல்கிறீங்க? போலீஸை நீங்கள் தப்பாக எடை போடுறீங்க மிஸ்டர் பிரகாஷ். இந்த ஸ்டேஷனில் அடி வாங்குறவங்க கூச்சல் போடுறது உங்கள் வீட்டில் மட்டும்தான் அதிகமாக கேட்கும். மற்ற வீடுகள் எல்லாம் கொஞ்சம் தள்ளியே இருக்கின்றன. எதிர்த்தாப்பில் ஸ்டேஷன், பின்பக்கம் உங்கள் வீடு. அதனால் இந்த லெட்டர் எழுதினதுக்கு முதல் சஸ்பெக்ட் நீங்கள் தான். நான் எழுதலை. உங்கள் கை நடுங்கிறதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு நீங்கள் தான்னு. என்னால் அதை ஊர்ஜிதம் செய்ய முடியும். உங்கள் கையெழுத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப சுலபம். எனக்கு வேர்த்து விட்டது. கணேஷ் சொன்னபடி கடிதத்தை டைப் அடித்து அனுப்பியிருக்க வேண்டும். பரவாயில்ல, நீங்கள் லெட்டர் எழுதினது குத்தம் இல்லை. அதுக்காக உங்களை நாங்கள் ஒன்றும் செய்திட முடியாது. கருத்து சுதந்திரம் இருக்குது எல்லாருக்கும். லெட்டர் எழுதினதுக்காக உங்களை கண்டிக்க கூப்பிடல. பின்ன மிஸ்டர் பிரகாஷ், உங்கள் வீட்டில் நித்தியம் கூச்சல் கேட்குதா? ஆமாம், பெரிய தொந்தரவு. ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு அடிக்கிறது மனித தன்மையற்ற செயல். ஒத்துக்கிறேன் மிஸ்டர். உங்களுக்கு அவ்வளவு அடிக்கிறதுக்கு சட்டம் உரிமை தருதான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. சட்டப்படி எனக்கு அடிக்க உரிமை கிடையாது, ஒப்புக்கிறேன். அதை மீறி அடிக்கிறீங்களே. ஆமாம், பின்னால் வருத்தப்பட மாட்டீங்களா அதுக்கு? இல்லை மிஸ்டர் பிரகாஷ், அப்படி இல்லை. நான் எல்லா கைதிகளையும் அடிக்கிறது இல்லை, ஒரு சிலரை மட்டும்தான். ஒருத்தரையும் அடிக்கவே கூடாது, தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கிற போது. அப்படியா? சட்டத்தில் உள்ள தண்டனை போதவில்லை என்றால்? அப்படி கூட கேஸ் இருக்கா என்ன? இருக்கு மிஸ்டர் பிரகாஷ், உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வீட்டில் இந்த கைதிகள் சத்தம் போடுறது கேட்டு தொந்தரவு ஏற்படுறதுக்கு வருத்தப்படுறேன்.
நடுவில் ஒரு சுவர் கட்டுவதற்கு அனுமதி கேட்டிருக்கேன். இன்னும் 2 மாதம் ஆனால் இவ்வளவு சத்தம் கேட்காது. 1-2 பெரிய அலறல் கேட்கும். அது உங்களுக்கு பழகிவிடும், எனக்கு பழகிவிட்டார் போல. நான் இன்ஸ்பெக்டரை முறைத்தேன். என்ன மாதிரி மூர்கன் இவன்! எழுந்தேன். மிஸ்டர் பிரகாஷ், போவதற்கு முன் இதை கேளுங்கள். நான் எல்லா கைதிகளையும் அடிப்பதில்லை, ஒரு சிலரைத்தான் அடிக்கிறேன். ஏன் அடிக்கிறேன் என்று சொல்கிறேன். 387, அந்த ரத்னத்தை கொண்டு வா. பின்பக்கத்து நாற்காலி தற்காலிக சிறையிலிருந்து கதவை திறந்து ஒரு முறைப்பான கருப்பான ஆசாமியை கான்ஸ்டபிள் அழைத்து வந்தார். அவன் முகம் அடிபட்டு வீங்கியிருந்தது. மிஸ்டர் பிரகாஷ், இவனைத்தான் நேற்று ராத்திரி அடித்தேன். நன்றாகவே அடித்தேன். கேட்டது என்றேன். அவன் அலறிய அலறல்கள் இன்னும் என் காதுகளில் ரீங்கரிக்கின்றன. என்ன செய்தான் சொல்லட்டுமா? பஸ் ஸ்டாண்டில் திருடினான், அவ்வளவுதான். என்ன திருடினா? ஒரு நகையை, அவ்வளவுதான். நகை எங்கே இருந்தது? ஒரு பெண்ணின் காதில், அவள் தோடு. எப்படி திருடினா? ஒரு கத்தியால் அவ காதை அறுத்தான். ஐயோ, அப்படியா? திருடி ஓடி போய் தடுக்கி விழுந்து பிடிபட்டிருக்கிறான் மிஸ்டர் பிரகாஷ். அவனை ராத்திரி கொண்டு வந்தார்கள். அந்த பெண் காது பூரா ரத்தம். அவ காது தனியாக நகையுடன் அப்படியே துண்டாக இருக்கிறது. பார்க்கிறீர்களா? சரக்கென்று மேஜை டிராயரை திறந்து எடுத்து காட்டினார். அப்படியே உப்பி வீங்கி போய் ஒரு கருநீல இரத்த குதறலின் நடுவில் ஒரு மினுமினுப்பு. பார்க்கவே கன்றாவியாக இருந்தது. வேண்டாம் வேண்டாம், உள்ள வைத்துடுங்க. நிஜம் வைரம் கூட இல்லை அந்த தோடு. அதன் மொத்த மதிப்பு 8 ரூபாய் தான். சொல்லுங்க, இந்த குத்தத்துக்கு நீதிபதி அளிக்கும் தண்டனை என்னவா இருக்கும்? சிறை, வேளா வேளைக்கு சாப்பாடு, சோப்பு கட்டி, இப்படி வசதி போதுமா? அந்த பெண் கதறி துடிச்சாலே எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. எதுக்காக? பஸ்ஸுக்கு காத்திருந்ததற்காகவா? இல்லை, 8 ரூபாய்க்கு பளபளப்பான நகை போட்டு கொண்டிருந்தாலே அதுக்கா? எதுக்காக அவளுக்கு இந்த தண்டனை? அவள் கூக்குரலை யார் கேட்பது? அவளுக்கு அந்த வேதனை கொடுத்த, அத்தனை வேதனை கொடுத்த இவனுக்கு வலினா என்னன்னு தெரிய வேண்டாமா? எப்படி வலிக்கும்னு இவன் அனுபவிக்க வேண்டாமா? சொல்லுங்க, இவனை அடிச்சு நொறுக்காமல் விட்டுடுறதா? சொல்லுங்க மிஸ்டர் பிரகாஷ் என்றார் இன்ஸ்பெக்டர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நியாயங்கள் கதை எப்படி? முதல்ல தமாஷா ஆரம்பித்து கடைசியில் ஒரு ரொம்பவே ஒரு யதார்த்தமான நியாயத்தோடு முடிச்சிருக்காரு இல்லையா நம்ம தலைவர் சுஜாதா. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஆனந்தமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய்.